குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் சந்திர யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. சிவனின் திருவடியை அடைய முடியும். முற்பதினைஞ்சின் முளைத்து பெருத்திடும், பிற்பதினைஞ்சில் பெருத்து சிறுத்திடும், அப்பதினைஞ்சு மறிய வல்லார்கட்கு செப்பரியான் கழல் சேர்தலும் ஆமே. முற்பதினைஞ்சு அப்படின்னா வளர்பிறை பருவம், பிற்பதினைஞ்சு அப்படின்னா தேய்பிறை காலம், செப்பரியான் அப்படின்னா சொல்லால் சொல்வதற்கு அரிய சிவபெருமான், கழல் அப்படின்னா திருவடி. சந்திரனின் கதிர்கள் முதல் பதினைந்து நாட்களில் சிறிது சிறிதாக வளர்ந்து பெருகி முழுமை அடையும். பிற்பட்ட பதினைந்தில் சிறிது சிறிதாக தேய்ந்து பெருகிய நிலையிலிருந்து குறைந்துவிடும். அகர சுட்டால் உணர்த்தும் வளர்பிறையை அறிய வல்லவர்களுக்கு அளவிட்டு சொல்ல முடியாத சிவபெருமானின் திருவடியை அடையவும் முடியும். பாடல் எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு. பிரணவம் விளங்கும் அங்கி எழுப்பி அருங்கதிர் ஊட்டத்து தங்கும் சசியால் தாமம் ஐந்தும் ஐந்து ஆகி பொங்கிய தாரகையாம் புலன் போக்கு அற திங்கள் கதிர் அங்கி சேர்கின்ற யோகமே. மூலாதாரத்தில் உள்ள அக்னி கதிரவனை தாண்டி சந்திரனை அடையும் போது பிரணவம் விளங்கும். அங்கி அப்படின்னா மூலாதாரத்தில் உள்ள தீ, சசி அப்படின்னா சந்திரன், தாரகை அப்படின்னா நட்சத்திரம், புலன் அப்படின்னா ஐந்து புலன்கள். மூலாதார தீயினை எழுப்பி அரிய கதிரவன் மண்டல பெருக்கில் விளங்கும் சந்திர மண்டலத்தால் அகர உகர மகர விந்து நாதமான ஐந்தும் விரிந்ததாய் தோன்றும் போது ஒளியான பிரணவம் விளங்கும். அதனால் ஐம்புலன்களின் வழியில் செல்லாது சந்திரன் கதிரவன் அக்னி என்ற மூன்றும் இணைகின்ற யோகம் அமையும்.
பாடல் எண்ணூற்றி அறுபத்தி மூன்று. பிறப்பு இறப்பு சுழியில் விழுவர் ஒன்றிய ஈரென் கலையும் உடல் உற நின்றது கண்டும் நினைக்கிலர் நீதர்கள் கன்றிய காலன் கருத்துழி வைத்த பின் சென்று அதில் வீழ்வர் திகைப்பு ஒழியாரே. உடலில் சந்திரகலை நிற்பதை கண்டு உணராது இறப்பு என்ற சுழியில் சிக்கிக் கெடுவர் அப்படின்னு அர்த்தம். ஈர் எண் அப்படின்னா இரண்டு பிளஸ் எட்டு பதினாறு. உடல் ஊற அப்படின்னா உடலில் பொருந்த, கன்றிய காலன் அப்படின்னா சினம் கொள்ளும் யமன், திகைப்பு ஒழியார் அப்படின்னா மயக்கத்திலிருந்து நீங்க மாட்டார்கள், நீதர் அப்படின்னா நீசர் அதாவது இழிந்தவர். ஒன்றுபட்ட கலைகள் பதினாறும் உடலிலே பொருந்த நிற்கும் ஒளிநிலை கண்டும் தாழ்ந்தவர் உண்மையை நினைப்பதில்லை. அதனால் அவர்கள் சினம் கொள்ளும் கூற்றுவன் உடலினின்றும் உயிரை பிரிக்க எண்ணம் கொண்ட பின் அந்த எண்ணப்படியே போய் சென்று இறப்பு என்ற சுழியில் வீழ்வார்கள். இந்த தடுமாற்றத்திலிருந்து விடுபட மாட்டார்கள். பாடல் எண்ணூற்றி அறுபத்தி நான்கு. பிரணவம் விளங்குதல். அங்கி மதிகூட ஆகுங் கதிரொளி அங்கி கதிர்கூட வாகும் மதியொளி அங்கி சசிகதிர் கூட தாரகை தங்கி அதுவே சகலமும் ஆமே. சந்திரனையும் கதிரவனையும் ஏற்படுத்திக் கொள்ளும் முறை பற்றி இங்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அங்கி அப்படின்னா அக்னி, சசிகதிர் அப்படின்னா சந்திர ஒளி, தாரகை அப்படின்னா நட்சத்திரம். ஆண்குறியில் உள்ள சந்திரன் மூலாக்னியுடன் பிரம்மரந்திரம் நோக்கி சென்றால் கதிரவன் ஒளி கிட்டும். மூலாதாரத்தில் உள்ள அக்னியையும் மணிப்பூரகத்தில் உள்ள கதிரவனையும் ஒன்றாய் சேர்ப்பதில் சந்திர ஒளியானது அமையும். இந்த இரண்டு ஒளியும் பிரம்மரந்திரத்தில் ஒன்றானால் சந்திரன் கதிரவன் அக்னி கூடிய பிரணவம் திகழும். அந்த நிலையே யாவும் ஆகும். பாடல் எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து. திருவடி இன்பம் நிலைத்த இன்பம் ஆதல். ஈராறு பெண்களை எண்ணிரண்டான் கலை பேராமற் பூக்கு பிடித்து கொடுவந்து நேராக தோன்றும் நெருப்புறவே பெய்யில் ஆராத ஆனந்த மானந்தமானதே. இவ்விரண்டு ஒளிகளையும் சேர்க்கும் முறைப்படி சேர்த்தால் பிரணவ ஒளி முகத்தின் முன் தோன்றும். பனிரெண்டு கலைகளை உடைய கதிரவன் பெண், பதினாறு கலைகளை உடைய சந்திரன் ஆண். இந்த இரண்டும் வெளியில் போகாமல் பிடித்து நிறுத்தி முகத்துக்கு முன் தோன்றும் ஒளியில் கலக்கும்படி செய்தால் தெவிட்டாத திருவடியினது இன்பம் நிலைத்த இன்பமாய் விளங்கும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் எண்ணூற்றி அறுபத்தி ஆறாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.